முதலமைச்சருடைய மருமகள், துணை முதலமைச்சருடைய மனைவி கிருத்திகா, இவங்க வந்து ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ணாங்க. காதலிக்க நேரம் இல்லை, கடைசியாக வெளியே வந்த படம் தான். எல்லா தேட்டர்லையும் ரெட் ஜெயிண்ட் கணவர் தான், துணை முதலமைச்சர் தான் தயாரித்து அந்த படத்தை வெளியிட்டாங்க. அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்த கதாநாயகி வந்து பிராமணி கதாநாயகி, அவங்க அம்மா அப்பா இவங்க பிராமண சமுதாயம். இந்த கதாநாயகி என்ன செய்யறேன்னா வீட்டுக்கு உள்ளால ரூம்ல கதவை அடைச்சி போட்டுட்டு உள்ள தண்ணி அடிக்கிறா, சிகரெட் அடிக்கிறா. என்ன சொல்ல வராங்க அவங்க? அவங்க நோக்கம் என்ன நீங்க யோசித்து பாருங்க. அதே மாதிரி அந்த கதாநாயகியுடைய அம்மா கேரக்டர் யாரு தெரியுமா? லட்சுமி ராமகிருஷ்ணன். அது ஒரு பிராமண பெண்ணு தான். அந்த அம்மாவுக்கு அறிவு வேண்டாமா? இது நம்ம உங்க சமுதாயத்தை தான் இழிவுபடுத்துறான், அதுக்கு தான் அவங்க வைக்கிறாங்க. பிராமண சமுதாயத்தில் உள்ள எல்லா பெண்களும் இதை மாதிரி தான் வந்து அதுல வேற டைலாக் வேற, நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் வந்து உடல் உறவெல்லாம் வச்சுக்கிட்டேன்லாம் டைலாக் வச்சிருப்பாங்க. அப்ப படம் ஓடலை, அது வேற கதை. ஆனா அந்த கதை என்ன சொல்ல வருது, பேடு கேர்ள் என்ன சொல்ல வந்துச்சு, அப்போ இது இல்லாத மாதிரி என்ன இந்த அன்னபூரணி என்ன சொல்லிச்சு, என்ன கதையை பேசுனாங்க, இப்படி வந்து அவங்க அதை திட்டமிட்டு தான் செய்கிறாங்க. ஒன்று வந்து ஏதோ ஒரு டைரக்டர் அப்படி யோசித்ததுல ஒரு சின்ன விஷயம் வந்துச்சு, அப்படி எதுவுமே கிடையாது. திட்டமிட்டு இதை செய்யணும், அதுக்காக வேண்டி செய்கிறாங்க. ஒரு சிலுவையை காட்டினாலோ இல்லை ஒரு கன்னியாஸ்திரியை காட்டினாலோ அதை புனிதமாக காட்டுவாங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து ஒருத்தன் போராடுறான்னா பட்டநாமத்தை போட்டு இழிவுபடுத்தி விட்டுருவாங்க. போராட்டத்துக்கும் பட்டநாமத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?